Hi viewers, welcome to Nandhini's Pantry. இது நம்மளோட ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் 6. இதில் வந்து நம்ம வந்து ரெண்டாவது கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி குரு பகவான், குரு நவகிரகத்தில் குரு பகவானுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் இது. இதில் வந்து மூலவர் சிவன் கோயில் தான் இது. எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே சிவன் கோயில் தான் நம்ம பார்க்குறோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மூலவரோட பேர் வந்து ஆபத்சகாயேஸ்வரர். இது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் ஆலங்குடி கிராமத்தில் நவகிரகங்களில் நவகிரக ஸ்தலங்களில் குரு பகவானுக்கு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. இது வந்து கும்பகோணம் மன்னார்குடி பேருந்து மார்க்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து தெற்கு பக்கமாக 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் இது. பாற்கடல் கடைந்தபோது உண்டான ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்திலிருந்து காத்து ரட்சித்ததால் ஆபத்சகாயேஸ்வரர் என்று பெயர் இறைவனுக்கு ஏற்பட்டது. அசுரர்களால் தேவர்களுக்கு நேர்ந்த இடுக்கண்களை களைந்து காத்தமையால் இத்தல விநாயகருக்கு கலங்காமற் காத்த விநாயகர் என பெயர் உண்டாயிற்று. அம்மையார் தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்ட சிறப்பை உடையது. அம்மை திருமணம் நடந்த இடத்திற்கு இன்று திருமண மங்கலம் என்ற பெயர் வழங்கப்பெற்றது. அம்பாளோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏழவார்குழலி, அதுதான் அம்பாளோட பேர், மூலவரோட பேர். அப்புறம் வந்து நம்ம சிவனுமாச்சியோட அந்த உற்சவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி. இந்த கோயிலில் நிறைய பிரகாரம் இருக்குது, நிறைய சுவாமிக்கு சன்னதி இருக்குது. நல்லா பெரிய கோயிலாக தான் இருக்குது. இது வந்து 1000-2000 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கிறனால குரு ஸ்தலங்களில் இது ரொம்ப ஃபேமஸானது, அது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் தான் இது. ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலை விசிட் பண்ணணும். கோயிலோட தீர்த்தம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அமிர்த புஷ்கரணி. சப்த விக்கிரக மூர்த்திஸ்ன்னு சொல்லக்கூடிய 7 கோயிலில் ஒன்றான இந்த ஆலங்குடியில் இருக்க குருஸ்தலம் தான் இந்த ஆபத்சகாயேஸ்வரர். இது கொடிமரம் உள்ள கோயில் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த கைலாசநாதரில் கொடிமரம் இல்லை. இருந்தாலும் இந்த ரெண்டு கோயிலுமே ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இருக்கிற கோவில். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணணும். இந்த கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காலையில் வந்ததுக்கப்புறம் இது ரெண்டாவது கோயில். அதனால் இங்கேயே நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்னா இட்லி, பொங்கல், சாம்பார், ரெண்டு விதமான சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் இஞ்சி சட்னி, அப்புறம் வந்து உளுந்த வடை, அதோட காஃபியும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லா கோயிலும் நாங்கள் விசிட் பண்ணுறது வந்து வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக போடுறது காரணம், இந்த ஒவ்வொரு கோயிலையுமே நீங்கள் எல்லாருமே விசிட் பண்ணி கடவுளோட அருள் பெறணுங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும், இன்னொரு விஷயம் நான் நிறைய விஷயங்கள் வந்து இது மூலயமா நம்ம அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், நிறைய ரெக்வஸ்ட் வைக்கணுங்கிறது தான் என்னோடய இன்னொரு ஒரு ஏமாக இருந்தது. மெயினாக என்னென்னா, இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க பொதுவான குளங்களும் சரி, கோயில் சம்மந்தப்பட்ட குளங்களும் சரி, நம்ம தான் பாதுகாக்கணும். இதில் வந்து நிறைய குப்பை போட்டு அதை வந்து பொல்யூட் பண்ணுற நிறைய பார்த்துருக்கேன். இந்த குளத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய குப்பை இருந்தது. இந்த பொதுமக்கள் தான் நம்ம வந்து இதை வந்து அவேர்னஸாக எடுத்துக்கிட்டு நம்ம இதில் வந்து நம்ம போடக்கூடாது அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு டஸ்ட்பின் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கா தான் செய்கிறாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி அழகான குளத்துல வந்து இப்படி குப்பையை போட்டு நம்மளே அசிங்கப்படுத்தக்கூடாது. பொது இடத்துலையும் சரி, இந்த மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட குளத்தையும் சரி, நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம கோவில் குளத்துலேயே குப்பையை போட்டோம்னா அப்புறம் அதை கோவிலை வந்து சுவாமியை வந்து அவமரியாதை செய்கிற மாதிரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இந்த வீடியோவை ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் ஆபத் சகாயேஸ்வரரோட அருளை பெறுங்க.